Photo எடுக்கணும்.
எங்க போட்டோ எடுக்கணும் நீங்க எங்க?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. May God bless you, yeah. May God bless you, yeah. May God bless you, dear.
வா.
Happy birthday
to
June June.
மாமா ஹாப்பி பர்த்டே சொல்லு மாமாக்கு.
நீ கூட மாமா கேக்கு.
ரிஷிகா மாமா ஹாப்பி பர்த்டே சொல்லு. மாமா எங்க? மாமா எங்க?
மீனு போ.
போட்டோ எடுக்கீங்களா வீடியோவா? வீடியோ ஸ்கிரீன்ஷாட் குடு. பாட்டிக்கு
ஜிங்க
போட்டோ எடுக்கிறியா நீ?
ஆ எடுக்க.
எல்லா வீடியோவா? மூணு வீடியோவா?
இல்ல வீடியோ போட்டோ ரெண்டுமே நான் எடுத்துட்டு இருக்கேன்.
அது சைட்லயே போட்டோ.
நானும் ரெண்டு வீடியோவும் போட்டோ.
ஜிங்லி.
ஜிங்கோ
அதுதான் நான் எடுத்தேன் அவங்க போ.
ஐஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படி இந்த சைடு போடு.
ஜெஷிகா
இது எங்கேயோ பார்த்த மாதிரி
உன் போட்டோ தான் இருக்கும்.
ஆ ரேஷிகா
அங்க பாரு, அங்க பாரு.
இவ்வளவு வெட்டி தூரம் போட்ட தெரியுமா?
பேபி இங்க பாக்கா.
ஓகே.
இப்படி இப்படி உட்கார்ந்துட்டு பிள்ளை இழுக்கணும்,
இரு இரு போட்டோம் எல்லாம்.
சரி ஜெஷிகா கொடுத்துரு.
அதுக்குதான் இது. ஆமா பாரு,
இரு இருக்கட்டுமே இருக்கட்டுமே ஐஸ். இவா மீனு மீனு இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
மீனா
ஆ ஆ சரி ஓகே.
ஆ
தாங்க தாங்க நான் போடுறேன்.
உள்ள வாய் உள்ள போடு.
நான் வீடியோ எடுக்கவா?
தாங்க தள்ளி போங்க.
இருக்கு
கத்தித்தாங்க, நான் அப்படியே நான் எடுக்கிறேன், நீங்க போங்க.
போங்க கேர்ள்.
அப்படியே வீடியோ தான் போட்டுருக்கேன்.
ம் எஸ்.
இந்த சைடு தான் போடும்.
போ.
तुम्हारा छुट्टी है बोल रहा था। अच्छा अच्छा,
सेल्फी ले लो पहले।
இதுதான்.
அவன் இங்க தான் பாக்கான்.
ம் கொஞ்சம் இப்படி வேணும்.
कौन अपना ये विजय सर?
ம் ம் கிளிக் கொடு.
विजय सर थोड़ा बिजी है आज।
ஆ ஓகே.
கிளிக் பண்றீங்களா?
ஆ பண்ணுறேன் பண்ணுறேன்.
சத்தம் கேட்க மாட்டேங்குது.
அங்க பாருங்க.
ஏ ரோஹித் பாய்.
ஆ எடுத்து போறேன்.
ஓ, நான் எடுக்க வீடியோவா எடுத்துட்டு இருக்கேன்.
வா வா போயிட்டு. இல்ல சைடுல போட்டோ எடுக்கும்.
எடுத்தாச்சு போங்க போங்க அக்கா போங்க அக்கா.
ம்
என்ன நீ நீ இப்படி ஏய், சந்தியாவை கலரா எடுக்கணும். யார் எடுத்தாலும் சரி.
சந்தியா கலரா தான்
சந்தியா வந்தாலே பிரைட் ஆயிரும்.
இங்க பாரு. ஆ. சந்தியா தான் நம்ம ஃபேவரேட்.
சந்தியா ஃபேவரட் கொட்டிட்டு
அவளுக்கு கோடு வேற போட்டு விட்டாச்சு, கொஞ்சம் பூசி விட்டுருக்காங்கல்ல.
சந்தியா.
வேற யாராவது பெண்டிங்?
வேற யாரு?
இந்த டேயோட வீடியோஸ்லாம் நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.